வாழ்க வளத்துடன். அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். எல்லாம் வல்ல இறைவனின் திருவடிகளை என்னுடைய மனம், மொழி, மெய்களால் போற்றி பணிகின்றேன். நம்முடைய வாழையடி வாழை யூடியூப் சேனலில் இதற்கு முந்தைய பதிவில் Master Health Checkup என்கின்ற மாஸ்டர் மாயை என்ற தலைப்பில் முதல் பதிவை வெளியிட்டிருந்தேன். இது அந்த தலைப்பில் வெளிவருகின்ற இரண்டாம் பகுதி மற்றும் நிறைவு பகுதி. Master Health Checkup என்ற தலைப்பை கண்டதும் எந்த மாதிரியான பரிசோதனைகளை செய்து கொள்ள வேண்டும் என்ற அறிவுரைகள் வழங்கப்படும் என்று எதிர்பார்த்து காத்திருந்தவர்களுக்கு இந்த பதிவு சற்று ஏமாற்றமான பதிவாக இருந்திருக்கலாம். Master Health Checkup பேக்கேஜில் என்னென்ன வருகின்றது, எப்படி செய்ய வேண்டும், எங்கே சென்று செய்ய வேண்டும், எந்த வயதில் செய்து கொள்வது போன்ற உங்களின் பல கேள்விகளுக்கு விடையளிக்க பலர் இருக்கின்றார்கள். சமூக வலைத்தளங்களில் கூட இது குறித்த ஏராளமான தகவல்கள் குவிந்து கிடக்கின்றன. ஆனால் Master Health Checkup என்கின்ற மாய வலைக்குள் சென்று சிக்காமல் இருக்க வேண்டுமென்றால் எப்படி வாழ்வது என்பதை மிக மிக சிலர் மட்டுமே கூறுகின்றார்கள். அந்த மிக சிலர்களை உங்களுக்கு பிடிப்பதில்லை. இன்று சுமார் 40-50 வயதை கடந்து உள்ளவர்கள் ஏற்கனவே இயல்பு எல்லைகளை மீறியவர்கள். இவர்களுடைய உடலில் உடல் ஒழுங்குகள் ஒரு சீர்மையில் இருக்காது. இவர்களுக்கு நவீன மருத்துவம் கூறுகின்ற Master Health Checkup என்பது மிக மிக அவசியமாகிறது. நவீன சிகிச்சை முறையும் அவசியமான ஒன்று. எல்லை மீறி கைவிட்டு போன உடல் ஒழுங்குகளை எல்லாம் மீட்டெடுக்க வாய்ப்பே இல்லை. ஆனால் மேலும் மேலும் உடல் ஒழுங்குகளை சிதைக்காமல் இருப்பது எப்படி என்று கற்றுக்கொண்டு வாழலாம். எனவே இந்த பதிவின் வாயிலாக வெளிப்படுத்தப்படும் கருத்துக்கள் பெற்றோர்கள் வாயிலாக சிறார்களை சென்று அடைய வேண்டும் என்று விரும்புகிறேன். சிறார்களை வழிநடத்தும் அல்லது நெறிப்படுத்தும் பொறுப்பில் உள்ள பெற்றோர்கள் உண்மைகளை நன்கு உள்வாங்கிக் கொண்டு அதை அடுத்த சந்ததியினருக்கு கடத்த வேண்டும் என்று கூறுகிறேன். மனிதர்களால் வகுக்கப்பட்ட விதிகளை பற்றி கொண்டு வாழாமல் ஒழுங்குகளை மீறாமல் வாழ்வது எப்படி என்று குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். இவ்வாறு ஒழுங்குகளுக்கு முக்கியத்துவம் தரும் பொழுது சில விதிகள் மீறப்படும். விதிகள் என்றாலே மாற்றத்திற்கு உட்பட்டதுதான் என்பதால் அது குறித்து அதிகம் அச்சப்பட வேண்டாம் என்று கூறிக்கொள்கிறேன்.
இன்று எவ்வாறு உடல் ஒழுங்குகள் மீறப்படுகிறது என்பதற்கு இன்றைய நடைமுறை உதாரணம் ஒன்றை கூறுகிறேன். பள்ளியில் வகுப்பு நடந்து கொண்டிருக்கும் பொழுது மாணவனுக்கு சிறுநீர் கழிக்க வேண்டும் அல்லது மலம் கழிக்க வேண்டும் என்ற உணர்வு எழுகிறது என்றால், இது உடல் ஒழுங்குகளை மீட்டெடுக்க அல்லது காப்பாற்ற உடல் பேசுகின்ற மொழி என்று புரிந்து கொள்ள வேண்டும். தற்போது மாணவனுக்கு உள்ள சிக்கல், ஆசிரியரிடம் அனுமதி கோரி வெளியே சென்று கழிவு வெளியேற்றம் செய்வதா, இல்லை பள்ளி விதிகளை காரணம் காட்டி அடக்கிக் கொள்வதா என்பதுதான். பெரும்பாலும் குழந்தைகளுக்கு விதிகளை பற்றி கொண்டு வாழ்வதுதான் சரி என்று கற்றுத்தரப்பட்டிருக்கின்றது. விதிமீறல் குற்றம் என்றும் போதிக்கப்பட்டிருக்கிறது. எனவே குழந்தைகள் விதிகளை பற்ற துவங்கி உடல் ஒழுங்குகளை மீறுகின்றார்கள். இதை அவர்கள் வேண்டி விரும்பிச் செய்வதில்லை, வேறு வழியின்றி பின்பற்றுகிறார்கள். பெற்றோர்களாகிய நாமும் பள்ளிகள் கூறுகின்ற விதிகளை பின்பற்றுவதே சரி என்று பூம்பும் மாடு போல தலையாட்டிக் கொண்டே இருக்கின்றோம். உடல் ஒழுங்குகளை காப்பாற்ற எவரும் குரல் கொடுக்க முன் வருவதில்லை. அதையும் மீறி எவரேனும் குரல் கொடுத்தால் அவரை இந்த சமூகம் ஒரு சமூக விரோதி போல பார்க்கின்றது. சமூகத்திற்கு அச்சப்பட்டு பலர் குரல் கொடுக்க முன் வருவதே இல்லை. அதாவது இது தவறு என்று தெரிந்தே அதை சீர் செய்ய இயலாத அவல நிலையில்தான் நாம் இன்று இருக்கின்றோம். இவ்வாறு பல தருணங்களில் குழந்தைகள் உடல் ஒழுங்கு மீறல்களுக்கு ஆட்படுகின்றார்கள். இந்த ஒழுங்கு மீறல்கள் பள்ளி படிப்பு, கல்லூரி படிப்பு வரை, அதாவது 23 வயது வரை தொடர்கின்றது. சரி, இதன் பிறகாவது உடல் ஒழுங்குகளை காத்து வாழலாம் என்று நினைத்தால் சமூகம் எப்படி வாழ வேண்டும் என்று சில விதிகளை கட்டமைத்து வைத்திருக்கிறது. பணிக்குச் செல்லுதல், பொருளீட்டுதல், வெற்றி என்ற இலக்கை நோக்கி ஓடுதல், திருமணம், குடும்ப வாழ்க்கை போன்றவற்றில் சில விதிகளை பின்பற்றச் சொல்லி சமூகம் வற்புறுத்துகின்றது. குழந்தை பருவத்திலும் உடல் ஒழுங்குகள் காக்கப்படவில்லை, இளமை வயதிலும் உடல் ஒழுங்குகள் காக்கப்படவில்லை என்றால் உடல் என்ன செய்யும்? வேறு வழியே இல்லாமல் உடல் நோய் என்கின்ற ஒன்றின் வழியாக வஞ்சம் தீர்க்கும். இந்த சூழலில்தான் Master Health Checkup என்கின்ற மாயக் கருத்து உங்கள் முன்னே வைக்கப்பட்டிருக்கிறது. அதாவது நோயிலிருந்து தப்பித்து சுகமாக வாழ வேண்டுமா? Master Health Checkup செய்து கொள்ளுங்கள், மருத்துவர் கூறுகின்ற ஆலோசனைகளை பின்பற்றுங்கள் என்ற அறிவுரை வழங்கப்படுகின்றது. தும்பை விட்டு வாலை பிடித்தவன் என்று கூறுவார்களே, அதுபோலத்தான் இன்றைய நம் நிலையும் இருக்கிறது. இது தவிர Master Health Checkup என்கின்ற ஒன்று தற்போது மிகப்பெரிய வணிகமாக மாறிவிட்டது.
துணிக்கடைகளில், உணவு விடுதிகளில் அறிமுகப்படுத்தப்படுகின்ற காம்போ ஆஃபர் அல்லது 1+1 ஆஃபர் போன்று பல கவர்ச்சிகரமான பல Master Health Checkup திட்டங்களை உங்கள் முன்னே வைக்கின்றார்கள். உங்களின் பொருளாதார சூழலுக்கு ஏற்ப பல வடிவங்களில் உங்களை எளிதில் மாய வலைக்குள் கொண்டு வந்து விடுகிறார்கள். ஏற்கனவே நோயுற்று உள்ள உங்களின் மீது சிறிதளவு அச்சம் என்ற வாசனை பொடியை தூவிவிட்டாலே போதும், மிக எளிதாக மயங்கி வீழ்ந்து விடுவீர்கள். Master Health Checkup என்கின்ற பெயரில் எண்ணற்ற மோசடிகள் இன்று நடந்து வருவதை நீங்கள் நன்கு அறிவீர்கள். Master Health Checkup செய்து கொள்வது உங்களின் ஆரோக்கியம் என்ன நிலையில் இருக்கிறது என்று தெரிந்து கொள்வதற்காக என்று நீங்கள் கருதுகின்றீர்கள். ஆனால் Master Health Checkup என்கின்ற போர்வையில் ஏதாவது ஒரு மருத்துவ காரணத்தை கூறி உங்களை நோயாளி என்று முத்திரை குத்த வேண்டும் என்று ஒரு கூட்டம் தீவிரமாக களம் இறங்கி பணியாற்றிக் கொண்டே இருக்கிறது. இவர்களுடைய நோக்கமெல்லாம் உங்களுடைய ஆரோக்கியம் மேம்பட வேண்டும் என்பதல்ல, அவர்களின் பொருளாதார பற்றாக்குறையை நீக்கும் சாதனமாக உங்களை பார்க்கின்றார்கள். இப்படி உங்களை சுற்றி பின்னப்பட்டிருக்கின்ற ஒரு மாய வலையை உண்மை என்று நம்பிக்கொண்டிருக்கின்றீர்கள். இது உண்மை அல்ல என்று உணராமல் இருக்கின்றீர்கள். எனவேதான் Master Health Checkup என்பதை மாயை என்று கூறினேன். சரி, தற்போது Master Health Checkup செய்து கொள்ளட்டுமா வேண்டாமா என்று கேட்கின்றீர்கள். இயல்பு எல்லைகளை மீறிய வாழ்க்கை வாழ்ந்தவர்கள், உடல் ஒழுங்குகளை மதிக்காமல் புறக்கணித்தவர்கள் Master Health Checkup செய்து கொள்வது மிகவும் நல்லது. ஆனால் பரிசோதனை முடிவுகள் மூலம் உங்கள் மீது பூசப்படுகின்ற நோயாளி என்கின்ற சாயத்திலிருந்து சற்றே விலகி இருங்கள். உடலின் செயல்பாடுகள் எந்த அளவிற்கு பாதிக்கப்பட்டிருக்கிறது என்பதை தெரிந்து கொள்வதில் தவறில்லை. அவ்வாறு தெரிந்து கொள்வதன் மூலம் என்ன நிகழும் தெரியுமா? எவர் ஒருவர் Master Health Checkup என்ற வலையை விரித்தாரோ அவர் முன்பாக மண்டியிடுவதைத் தவிர நமக்கு வேறு வழி இல்லை. இந்த மாதிரியான அடிமைப்பட்ட வாழ்வு நம் குழந்தைகளுக்கு எதிர்காலத்தில் வர வேண்டாம் என்பதில் கவனம் செலுத்துங்கள். குறைந்தபட்சம் எதிர்கால சமூகமாவது வலிமையான சமூகமாக மலரட்டும் என்று கூறுகிறேன். இந்த பதிவின் வாயிலாக வெளிப்பட்ட கருத்துக்கள் நவீன மருத்துவத்திற்கு எதிரானது போல சிலருக்கு தோன்றலாம். நவீன மருத்துவத்தை குறை கூறுவதோ எதிர்ப்பதோ என் நோக்கமல்ல. நவீன மருத்துவம் என்ற போர்வையில் கட்டவிழ்த்து விடப்பட்டிருக்கின்ற அச்சுறுத்தல்கள், சுரண்டல்களுக்கு எதிராக பேசுகின்றேன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன். அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கும் மகிழ்ச்சியுடன் உங்கள் ராதாகிருஷ்ணன்.